itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீரங்கம் விவேகானந்தா yoga மையத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். ப்ரிவென்டிவ் அண்ட் தெரப்பட்டிக் yoga அப்படின்னா என்ன, அது எப்படி பண்ணுறது, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் விளக்கம் சொல்ல நம்மளோட இணைஞ்சிருக்காரு முனைவர் டாக்டர் ஆர் ஸ்ரீதர் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், இந்த yoga எப்படி பண்ணுறது, இது பண்ணுறனால என்னென்ன பலன்கள் கிடைக்குது?
இனிய yoga வணக்கம். அதாவது பல்வேறு முனிவர்களாலும் ரிஷிகளாலும் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு கலை தான் யோக கலை. நமது பாரத பிரதமர் கூட சொல்லியிருக்காரு, உலகத்திற்கே பாரதம் கொடுத்த பொக்கிஷம் யோகக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக வந்து yoga ரொம்ப வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கியமாக சர்வதேச yoga தினம் தொடர்ந்து நம்ம 9 வருடமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ வரக்கூடிய வருடம் அடுத்த 2022 ஜூனில் 10வது வருடம் கொண்டாட போகிறோம். பார்த்தீங்கன்னா 177 நாடுகள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலை அப்படின்னு சொன்னால் யோகக்கலை மட்டும்தான். அதாவது இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி yoga வந்து பாரதம் தான் எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்கு. ஆனால் பாரதத்தில் நம்ம எவ்வளோ பேர் yoga செய்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. மற்ற நாட்டில் கூட ரொம்ப ஸ்பீடாக பரவிட்டு இருக்கு, இங்கே பரவுது, கொஞ்சம் மெதுவாக பரவி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இப்போ என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அதிகமான நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து யோகாவை வந்து தேர்ந்தெடுத்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றது சமீப காலமாக ரொம்ப வந்து நிர்ணயித்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் உலக ஆராய்ச்சி நிறுவனம் கூட, உலக சுகாதார நிறுவனம் கூட ரொம்ப அற்புதமாக வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன் நம்மளுடைய கொரோனா காலகட்டத்தில் கூட யோகாவும் தியானமும் மூச்சு பயிற்சி தான் நமக்கு ரொம்ப அதிகமாக வந்து கை கொடுத்துச்சு. அதில் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ப்ரிவென்டிவ் அண்ட் தெரப்பிட்டிக் yoga அப்படின்றது நம்ம விவேகானந்தா yoga மையத்தில் தொடர்ந்து 20 வருடமாக தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து yoga பயிற்சியை வந்து தெரப்பிட்டிக் யோகாவில் சில முக்கியமான ஆசனங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக மூட்டு வலி, முழங்கால் வலி, பிபி, சுகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு சுகர் சுகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்புறம் தூக்கமின்மை பிரச்சனை ரொம்ப அதிகமான பிரச்சனை இருக்குது. ஸ்ட்ரெஸ் அப்படின்றது எல்லாமே சொல்கிறாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கோம். முக்கியமாக பெண்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு தான் அதிகமாக மருந்து மாத்திரைகள் செலவாகிட்டு இருக்குது. இப்போ உலகத்தில் எந்தெந்த நாட்டிலாம் yoga பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்களோ அங்கெல்லாம் அப்படியே 50% மருத்துவ செலவு கம்மியாகிட்டு இருக்குது. மருத்துவ செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் மிக அதிகமாகிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு நம்ம yoga. அதில் வந்து முக்கியமானது இந்த தெரப்பிட்டிக்கல் yoga அப்படின்றது சிகிச்சை முறை yoga அப்படின்னு சொல்லிட்டு எளிய முறையில் நம்ம வந்து எந்த வயதினரும் செய்யக்கூடிய யோகாவை நம்ம வந்து தொடர்ந்து கற்பித்து வர்றோம். அவங்களுக்கு என்ன டிசீஸோ அதை மட்டும் சரி பண்ணுற மாதிரி, இப்போ கழுத்து வலி, இடுப்பு வலி, பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனை, முக்கியமாக ஸ்ட்ரெஸ்ஸு, அதெல்லாம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சி அது தகுந்த மாதிரி நம்ம சிகிச்சை முறை yoga class தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஓகே சார், நம்ம இப்போ அந்த yoga எப்படி பண்ணுறது, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம் சார்.
கண்டிப்பாக பண்ணலாமே, கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ நம்முடைய yoga சகோதரிகள்லாம் ரொம்ப அருமையாக செய்வாங்க. நம்ம இதில் ஒரு 25 பேர் வந்து டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்களே இருக்காங்க. நாங்கள் இல்லைன்னாலும் கிளாஸ் வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. நானும் என்னுடைய பேர் முனைவர் ஆர் ஸ்ரீதர், முனைவர் சந்தானகிருஷ்ணன் அவர்களும் தொடர்ந்து 20 வருடமும் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு கீழே ஒரு 25 பேர் இருக்காங்க. அவங்க பக்கத்தில் ஸ்கூல்லெல்லாம் போய் கூட ப்ரைவேட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் போய் கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்களே உங்கள் முன்னால் இப்போ வந்து செஞ்சு காமிக்க போகிறாங்க. எளிய முறையில், அதாவது ஸ்டூடெண்ட் மட்டுமா yoga கிடையாது, பெரியவங்களுக்கும் உண்டு அப்படின்ற மாதிரி தான் எங்கள் சென்டரில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க தான் 80% yoga பண்ணுறாங்க, அதை கற்றுக்குறாங்க. 80 வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் yoga செய்கிறாங்க. இப்போ உங்கள் yoga செஞ்சு காமிப்பாங்க, நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் இனி yoga வணக்கம். நம்ம yoga ஆரம்பிச்சிடலாமா இப்போ? Okay, very good. இப்போ வந்து yoga நம்ம முன்னால் செய்ய காண்பிக்க இருக்கிறார்கள் சகோதரிகள் மிஸ்ஸஸ் தீபா அவர்கள், வணக்கம். மிஸ்ஸஸ் விஜயா அவர்கள், இருவரும் நம்முடன் தெரபிட்டிக் yoga ஆசனங்களை நமக்கு முன்னால் செய்து காமிக்க போகிறாங்க. இதனால் பல்வேறு டிசீஸ், அதாவது பல்வேறு வியாதிகளிலிருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளவும் வராமல் தடுக்கிறதுக்காகவும் நம்ம வந்து yoga செய்ய போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரேயர். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் முதல்ல ப்ரேயர் செய்துவிட்டு நம்ம ஆரம்பித்தோம், பிரார்த்தனை செய்துவிட்டு ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இப்போ இரண்டு கைகளையும் நல்லா நெஞ்சுக்கு பக்கத்தில் நல்லா வச்சுட்டு நிமிர்ந்து உட்காந்து கண்களை மூடி ஒரு ஆழ்ந்த சுவாசம் 3 முறை நல்லா இழுத்துட்டு, இது முகத்தை ஸ்மைலாக வச்சுட்டு சந்தோஷமான ஒரு மனநிலையில் செய்யணும். ப்ரேயர் ஓம் சாண்டிங் ஒரு 3 டைம். நல்லா இரண்டு கைகளையும் நல்லா தேய்த்து கண்கள் மூடி இருக்கட்டும். கழுத்து பின்பகுதி, நெற்றி பகுதி, உங்களுடைய முகம் முழுவதும் ஒத்தடம் கொடுத்துக்கோங்க, காது உள்பட. மீண்டும் நல்லா தேய்த்து கண்களுக்கு உள்ளங்கையில் ஒத்தடம் கொடுத்துட்டு உள்ளங்கையை ஸ்மைலாக பார்க்கணும்.
பஞ்சபூத சக்தி நம்மளுடைய கண்கள் வழியாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம போயிடும். 10 செகண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்பொழுது நம்ம வந்து yoga செய்கிறதுக்கு முன்னால் முதல் உடல் தளர்வு பயிற்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, வார்ம் அப் சொல்லுவோம், அதை செய்ய போகிறோம். இது வந்து பெரும்பாலும் நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் yoga டே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலபஸ் படி நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது எல்லா வயதினரும் செய்யலாம். 7 வயசுலேருந்து எத்தனை வயசு வரைக்கும், 80 வயசு, 90 வயசு, எவ்வளோ முடியுமோ அவங்களாம் செய்யலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நெக் எக்ஸசைஸ், கழுத்து பயிற்சி செய்ய போகிறோம். 2 கைகளையும் நல்லா இடுப்பில் வச்சுக்கொள்வாங்க. வச்சுட்டு நேராக நின்றுட்டு உங்களுடைய தலையை வந்து பக்கவாட்டுவாக திருப்புவாங்க. இப்போ ரைட் அப்படின்னு சொன்னால் அழகாக ஷோல்டரையும் தூக்கிடலாம், தப்பு இல்லை. லெஃப்ட் அப்படின்னு சொன்னால் லெஃப்ட். இது மாதிரி ஒரு 5 முறை செய்வாங்க. பாருங்கள், ரைட் லெஃப்ட் அவங்களே செய்வாங்க. எல்லாம் இந்த கழுத்து பயிற்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பயிற்சி. இப்போ வந்து கழுத்து வலி வந்து எல்லாத்துக்குமே இன்றியமையாததாக இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து கழுத்து வலியை மட்டும் சாதாரண விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளே நம்ம கையெழுத்தை மறந்துடுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். 5 முறை பண்ணுவாங்க அதை. ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் 5 முறை செய்யும் பொழுது செய்யணும். எல்லாருமே செய்யலாம் அது. ரிலாக்ஸ். இப்போ வந்து மெதுவாக வந்து அப்படியே கையை வச்சுட்டு அப் டவுன், அதே மாதிரி மேலே கீழே நல்லா தலையை வந்து அப், நல்லா மேலே போகணும், டவுன், நல்லா வந்து நல்ல நெகிழ்வுத்தன்மை கிடைக்கும். கழுத்து பக்கம் நல்லா நெகிழ்வு கிடைக்கும். ஒரு 5 டைம்ஸ் செய்வாங்க. இது நல்லா தைராய்டு சுரப்பி நல்லா தூண்டப்படும். தைராய்டுங்கிறது தேன் கூடு மாதிரி நம்முடைய ஹார்மோன் பேலன்ஸை நல்லா சரி பண்ணக்கூடியதும் கழுத்து பயிற்சி தான். அதனால் கழுத்து பயிற்சி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இன்டர்நேஷ்னல் yoga டேயில் நம்மளுடைய லூசனிங்கில் கழுத்து பயிற்சி ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து ஒரு 5 முறை பண்ணணும். இது 5 முறை. இது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது நேராக தலையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரைட் லெஃப்ட்டு 5 டைம்ஸ் 5 முறை பண்ணுவாங்க. அதே மாதிரி வலது இடது நல்லா கையை கூட பேலன்ஸ்க்காக பின்னால் கூட கட்டிக்கலாம், தப்பு இல்லை. ரைட் லெஃப்ட் நல்லா நேராக வந்தால் போதும், கர்ப்பம்லாம் தேவையில்லை. ரைட் லெஃப்ட் அப்படியே பண்ணால் போதும். கழுத்து பயிற்சி ரொம்ப ஜாக்கிரதையாக பொறுமையாக செய்யணும். சல் சல்னு திருப்பக்கூடாது. ஏன்னா ஹார்ட்லேருந்து பம்பக்கூடிய பிளட் இருக்குது. ரொம்ப ஹை பிபி இருக்கவங்களுக்கு வந்து தலை சுத்தல் இருக்கும். அதனால் வந்து ஜாக்கிரதையாக பொறுமையாக பண்ணணும். இதான் C1 to C7 சொல்லுவாங்க. அதாவது செர்விக்கல் 1 to C7. நம்ம பிரெயின், கண், மூக்கு, காது, தாடை, கை, இது எல்லாமே ஜாயின் பண்ணக்கூடிய C1 to C7.
ஓகே, அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மெதுவாக clock wise anti clock wise ஒரு 3 டைம் மட்டும் பண்ணால் போதும். மெதுவாக மெதுவாக பண்ணணும். நல்லா மெதுவாக ஸ்லோவாக அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஃபுல் ரேடியஸில் அழகாக வரணும். வரும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை பொறுமையாக பண்ணணும். ரொம்ப கழுத்து வலி ஜாஸ்தியாக இருக்கவங்க மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு yoga மாஸ்டர்கிட்ட போய் கேட்டுட்டு பண்ணணும். நம்மளாக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் வரும். நம்ம ஜாக்கிரதையாக பண்ணணும். கழுத்து வலி ரொம்ப அதிகமாக இருக்கவங்க கேட்டுட்டு பண்ணுங்கள். Okay, relax, super. கைகளை தேய்ச்சிக்கோங்க. கை தேய்ச்சிட்டு கழுத்து பின்பகுதியில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த லூசனிங் எக்ஸசைஸில் மொத்தம் 3-4 எக்ஸசைஸ் இருக்குது. அதை மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் yoga வுக்கு போகலாம். காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. இப்போ தோள்பட்டை பயிற்சி, அதாவது ஷோல்டர் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு கைகளையும் நல்லா முன்னால் நீட்டிக்கோங்க. நீட்டு கொஞ்சம் அப்படியே ரைட் லெஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நல்லா மழை காலத்தை துணி புளியிற மாதிரி புளியணும் நல்லா. அப்போ தான் நல்லா டைஜஷன் பாயிண்ட் வேலை செய்யும். ரைட், கால் அப்படியே இருக்கணும், ஆணி அடித்த மாதிரி இருக்கணும். லெஃப்ட், அது மாதிரி ஒரு 10 டைம் பண்ணுவாங்க. 10 டைம் பண்ணணும். நல்லா முகத்தை ஸ்மைலாக வச்சு சந்தோஷமான ஒரு மனநிலை பண்ணால் தான் நமக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெற்றிகரமாக அமையும். முகத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும், ஒரு ஸ்மைலாக வச்சுக்கணும், கோபமாக வச்சுக்கூடாது, ஸ்மைலாக வச்சுக்கணும். ஒரு 10 டைம் பண்ணுவாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யணும். நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எல்லாமே சேனலில். இதை பார்த்துட்டு பொறுமையாக நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒன்று ஸ்பெஷலாக இருக்கும். நீங்களாக எவ்வளோ முடியுமோ செய்யலாம். ஒரு 10 டைம் பண்ணிவிட்டு மெதுவாக ஓகே ரிலாக்ஸ், போதும். இறங்க. இரண்டு கால்களையும் ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கால் முன்னால் பின்னால் கூட போனால் இடிச்சுக்கும். இரண்டு கைகளையும் நல்லா மேல் நோக்கி வரணும். ஓகேவா? கால் நல்லா ஒட்டி இருக்கணும். 1 2 கால் ஒட்டி இருக்கணும். 1 கை நல்லா அப்படி திரும்பி இருக்கணும். நல்லா கவனிச்சு இப்படி திருப்புவாங்க சில பேர், இப்படி திருப்பணும். Correct, very good. இப்போ தான் நல்லா நமக்கு வந்து ஸ்ட்ரெச் ஆகும் இந்த இடத்துல. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா கவனித்து பண்ணணும். பண்ணும்போது ஒரு 10 டைம்ஸ் அவங்களே பண்ணுவாங்க பாருங்கள். இப்போ பண்ணும்போது நம்மளுக்கு நுரையீரல் பகுதி, இருதய பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவேட் ஆகும். நல்லா நமக்கு பெயின்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம முதல்ல நம்ம பண்ணோம்ல, ஸ்ட்ரெக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேக் பெயின்லாம் வரவே வராது.
ரொம்ப கடினமான வேலை செய்கிறவங்க பேக் பெயின்லாம் வரும். நிறைய பேர் இப்போ ஐடி பீப்புள் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எங்கள் சென்டருக்கு வந்திருக்காங்க. பேக் பெயின் சொல்லிட்டு வேலையை விட்டவங்களாம் இருக்காங்க. நான் சொன்னேன் வேலையெல்லாம் விடாதீங்க, பேக் பெயின் வராமல் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சரி பண்ணி அமுச்சு விட்ருக்கோம். இந்த மாதிரி 10 டைம்ஸ் நல்லா செய்யும் பொழுது கொஞ்சம் லேசாக பெயின் இருக்கும். நீங்கள் முகத்தை ஸ்மைலாக வச்சுக்கிட்டிங்கன்னா பெயின் இருக்கவே இருக்காது. எந்த ஒரு வேலையிலையுமே முகத்தை ஸ்மைலாக வச்சுக்கணும். ஓகே, இப்போ ரிலாக்ஸ். இது வந்து 10 டைம் பண்ணணும். ஓகேவா? ரிலாக்ஸ். இப்போ இது பண்ணோம். கை பண்ண பெயின் இருக்கும் லேசாக. கிளாக் வைஸ் மெதுவாக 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 ஸ்லோவாக பண்ணணும். 5 டைம் பண்ணால் போதும். Clock wise, anti clock wise இதை நம்ம செஞ்சிட்டோம். Super, very good. அடுத்து காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உட்கட்டாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பண்ணுவோம். அதில் வார்ம் அப் பண்ண போகிறோம். டவுன் அப்படின்னு சொன்னால் அந்த கை முன்னால் வச்சுட்டு சேரில் உட்கார மாதிரி உட்காரணும். 5 count. Down 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. மூச்சு நார்மலாக இருக்கணும். Down 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு முழங்கால் பயிற்சி, கால் முட்டி ஒரு 10 டைம்ஸ். இப்போ இது என்ன ஒரு இதுன்னா, இந்த முள் இது பண்ணும்போது முழங்கால் வலி மூட்டு வலி வரவே வராது. வந்துருந்தாலும் வேகமாக சரியாக போயிடும். வரலைங்கிறவங்களுக்கு ஜென்மத்துக்கு வராது. ரொம்ப எஃபெக்டான விஷயம். நீ கால் வலி மூட்டு வலிலாம் 40 வயசு சொல்கிறாங்க, அவங்களாம் வராமல் இருக்கிறதுக்கு லூசனிங் எக்ஸசைஸ் ஒரு 10 டைம் பண்ணணும். Okay, relax. இப்போ நம்ம எல்லாம் ஸ்டாண்டிங்கில் முடிச்சிருக்கோம். இப்போ சிட்டிங்கில் ஒன்றே ஒன்று லூசனிங் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வந்து நம்ம பண்ணிக்குவோம். Okay, relax.